அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து புதுசாக வந்து அனைத்து தொடக்க, நடுநிலை, மேல்நிலை, உயர்நிலை பள்ளிகள் மாணவர்களுக்கு நம்ம வந்து புதிதாக போஸ்டல் அக்கௌண்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருப்போம். அந்த போஸ்டல் அக்கௌண்ட்டை வந்து எமிஸில் வந்து எப்படி வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிவிட்டு மேலே இது மாதிரி இன்ட்டு வரும், அதை இன்ட்டு கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் போயிருங்க. ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டு போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வகுப்புகள் காட்டப்படும். நீங்கள் போஸ்டல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு Post office லேருந்து ஒரு பாஸ்புக் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்புக் இருக்க மாணவரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த்தில் ஒரு மாணவனுக்கு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அவனுடைய நேம் லிஸ்ட்டு நமக்கு வந்து இடத்துல காட்டியிருப்பாங்க. அதில் எந்த மாணவனோ அந்த மாணவனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அந்த மாணவனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பென்சில் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்துடுங்க. லாஸ்ட்டில் வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டூடெண்ட் பேங்க் டீட்டெயில்ஸ்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க லாஸ்ட் எண்டில். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு போஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஐஎஃப்சி கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த ஐஎஃப்சி கோடை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பேங்க் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் ஆல் பிரான்ச்சஸ்ன்னு நமக்கு அந்த ஐஎஃப்சி கோடு போட்டாலே நமக்கு வந்துடும். கீழே பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து நம்ம டைப் பண்ணணும். இப்போ அந்த அக்கௌண்ட் நம்பரை நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணிட்டு கீழே அக்கௌண்ட் டைப் கேட்டிருப்பாங்க. அதில் ஜாயிண்ட் அக்கௌண்ட்னு கொடுத்துருங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அதை அந்த பாஸ்புக்கை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். இது வந்து நம்ம பிஎன்ஜி ஃபார்மேட், பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாகவே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேமராவில் உங்களுக்கு ஜேபிசி ஃபார்மேட்டில் வந்துடும். அதனால் அந்த சூஸ் ஃபைல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபைல் மேனேஜர் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருந்தாலும் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபைல் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கேமரா ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதில் கேமரா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அப்படின்னா அந்த அந்த உங்களுடைய பாஸ்புக்கை வந்து நீங்கள் இப்படி நேராக இப்படி வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ வந்து இப்படி எடுத்துக்குங்க. இப்படி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு இன்ட்டு மார்க் வரும். இந்த இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபைல் வந்து நமக்கு அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். 1 or 2 seconds wait பண்ணுங்கள். அப்லோட் ஆனதுக்கப்புறம் நமக்கு அது வியூ பார்க்கறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நமக்கு வியூ வந்து இடத்துல நமக்கு வந்து வரும். சரியான முறையில் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டூ மார்க்கை க்ளோஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். இது மாதிரி தான் நீங்கள் வந்து எத்தனை குழந்தைகளுக்கு வந்து போஸ்டல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கனாலும் இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அப்டேட் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.